வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆனி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் புனர்பூசம். இன்றைய திதி பிரதமை திதி. இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் கேட்டை. மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு காலையில தைரியஸ்தானத்திலையும் மத்தியானத்துக்கு மேல நான்காவது இடமான சுகஸ்தானத்திலையும் இருந்து மத்தியானத்துக்கு மேல ராசி அதிபதியான செவ்வாயால பார்க்கப்படுறது சிறப்பு. உங்களுடைய நல்ல எண்ணங்கள் நிறைவேறும். குடும்பத்துல ஏற்பட்ட சங்கடங்கள் தீரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. காலையில ஈஸியா முடிஞ்சிரும்னு நினைச்ச ஒரு விஷயம் மத்தியானத்துக்கு மேல முடியாம மன கலக்கத்தை கொடுக்கலாம். எதையுமே போராடி தாங்க இன்னைக்கு ஜெயிக்கணும். பெண்களுக்கு மனசுல பட்டதை எல்லாம் செய்யணுங்கிற எண்ணம் அதிகமா இருந்தாலும் செய்யறதுக்குரிய சூழ்நிலைகள் இருக்காதுங்க. பொறுமையாதான் இருக்கணும். மாணவர்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றம் இருக்கும். கற்ற கல்வியால உயர்வடைவீங்க. தேர்வுல அதிக மதிப்பெண்களை எதிர்பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க ஆறுமுகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத குழப்ப நிலையில மனம் இருக்குங்க. தேவையில்லாத எண்ணங்கள் உங்களை பயமுறுத்தும். கவலைகள் அதிகமா இருக்கும். மனசுல ஒரு உற்சாகமான நிலை இருக்காது. உடல்நிலையிலையும் கொஞ்சம் தொந்தரவு இருக்கும். கவனமா இருக்கணும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க மகாதேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயமே உங்களுக்கு சாதகமா நடந்து நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. காரிய தடைகள் அகலும். எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். பண பிரச்சனை எதுவும் இருக்காதுங்க. யாருடைய பணமாவது உங்க கைகள்ல புரளக்கூடிய அமைப்பு இருக்கு. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் யோசிச்சு செயல்படுறது நல்லதுங்க. தேவையில்லாத குழப்ப நிலையை வளர்த்துக்காதீங்க. முடிவுகளை தீர்மானமா எடுங்க. அடுத்தவங்களை கலந்து ஆலோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லதுங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நீலம். அதிர்ஷ்ட எண் ஆறு ஒன்பது. ரிஷபராசி. ரிஷபராசிக்கு ராசியிலேயே குரு இருக்கிறதும் சந்திரன் காலை பொழுதுல இரண்டாவது இடத்திலையும் மத்தியானத்துக்கு மேல மூன்றாவது இடமான தைரியஸ்தானத்திலையும் இருக்கிறது சிறப்பு. காலையில உங்களுக்கு கலக்கத்தை கொடுத்த விஷயம் மத்தியானத்துக்கு மேல நல்லபடியா முடிஞ்சு சந்தோஷத்தை கொடுக்குங்க. உடன்பிறப்புகளால உதவிகள் இருக்கும். உடன்பிறப்புகள் கிட்ட ஏற்பட்ட சங்கடங்கள் தீரக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் முழுமையான வெற்றியை கொடுக்கும். தொழில்ல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பெண்களுக்கு நல்ல காரியங்கள் எல்லாம் இன்னைக்கு சிறப்பா நடக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. உடன்பிறப்புகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவியை செஞ்சு சந்தோஷமா இருப்பீங்க. மாணவர்களுக்கு யாருக்கிட்ட எப்படி நடந்துக்கணுமோ அப்படி நடந்துகிட்டு உங்களுடைய காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. ஆசிரியர்களோட மதிப்பும் மரியாதையும் இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பா கிடைக்குங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பொறாமைக்காரர்கள் எல்லாம் உங்களை பார்த்து வயித்தெரிச்சல் படுற மாதிரி விஷயங்கள் இன்னைக்கு நிறையவே நடக்குங்க. அப்படி ஒரு சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். இருந்தாலும் மனசுல ஒரு குழப்ப நிலை இருந்துகிட்டே தான் இருக்கும். பண விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் அவசரப்படாம நிதானமா யோசிச்சு காரியங்களை செயல்படுத்துவீங்க. உங்களுடைய செயல்கள் எல்லாம் சிறப்பா இருக்குங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. சேமிப்புகள் உயரக்கூடிய அமைப்பு இருக்கு. உடல் ஆரோக்கியமும் சிறப்பா இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சண்முகன வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோடையும் எச்சரிக்கையாவும் இருக்கிறது நல்லதுங்க. விலை உயர்ந்த பொருட்கள்ல கவனமா இருங்க. பிரயாணங்கள்ல கவனத்தோட இருக்கிறது அவசியம். பண பிரச்சனை இருக்காது. ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஒன்று இரண்டு. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல ராசிலையும் மத்தியானத்துக்கு மேல இரண்டாவது இடத்திலையும் இருக்கிறது சிறப்பு. தனாதிபதியான சந்திரன் தனஸ்தானத்துல இருக்கும் பொழுது பண வரவிற்கு எந்த குறையும் இருக்காதுங்க. கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். உங்களுடைய முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். வேலை இடத்துல இருந்த மன உளைச்சல்கள் எல்லாம் நீங்கி மன அழுத்தம் இல்லாம வேலை செய்யக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குங்க. சக ஊழியர்கள் உங்களோட இணக்கமா இருப்பாங்க. பெண்களுக்கு பண பிரச்சனை எதுவுமே இருக்காதுங்க. இன்னைக்கு சேமிப்பு உயரக்கூடிய அமைப்பு இருக்கு. பழக்கப்பட்ட மனிதர்களால நன்மை அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மாணவர்களுக்கு ஏதாவது ஒரு விஷயத்துல ஈடுபாட்டோட செயல்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க மகாவிஷ்ணுவை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல வேண்டாத நினைவுகள் அலக்களிக்கிற மாதிரி இருக்குங்க. அலைச்சல்கள் கூட இன்னைக்கு அதிகமா இருக்கும். காரியத்துல தடைகளும் தாமதங்களும் இருக்கும். ரொம்ப முனைப்போட செயல்பட வேண்டிய அவசியம் இருக்குங்க. ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. உங்களுடைய கவலைகள்லாம் தீருங்க. பண பிரச்சனைகள் தீரும். குடும்பத்துக்கு உள்ள தேவைகளை பூர்த்தி செஞ்சு மன நிறைவோட இருப்பீங்க. உங்களால முடிந்த உதவிகளை அடுத்தவங்களுக்கு செய்வீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு குடும்ப கௌரவம் அந்தஸ்தெல்லாம் உயரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சிலர் குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய முயற்சிகள்ல இருப்பீங்க. முன்னோர்களை வழிபடுறது, கோயில் குளங்களுக்கு போய் தரிசனம் செய்யறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல இன்னைக்கு ஈடுபடுவீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் நிறம் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் நான்கு ஐந்து. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் இன்னைக்கு காலை பொழுதுல விரயஸ்தானத்திலையும் மத்தியானத்துக்கு மேல ராசியில ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதும் சிறப்பு. வீட்டுல விசேஷங்கள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்குங்க. குடும்ப சூழல்கள் உங்களுக்கு மன நிறைவை கொடுக்கும். குடும்பத்துல ஒரு கலகலப்பான சூழல் இருக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். உங்களுடைய வேண்டுதல்கள்லாம் பலிக்குங்க. பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. பெண்களுக்கு ஆலய திருப்பணிகளுக்கு கொடுத்து மகிழக்கூடிய அளவு பொருளாதார வசதி இருக்கும். சிலர் நல்ல காரியங்களுக்காக உதவிகள் செய்யக்கூடும். மாணவர்களுக்கு இன்னைக்கு செலவு அதிகமா இருந்தாலும் அதற்கேற்ற வரவும் இருக்குங்க. உதிரி வருமானங்கள் இருக்கும். நினைச்சதை நினைச்ச நேரத்துல செஞ்சு முடிப்பீங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மனசுக்கு பிடிச்ச சம்பவங்கள் இருக்குங்க. விருந்தினர் வருகை இருக்கும். அல்லது நீங்க விருந்து உபச்சாரங்கள்ல கலந்துகிட்டு சந்தோஷமா இருப்பீங்க. வெளியிடங்களுக்கு போய் பொழுதை கழிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. உங்களுடைய கனவுகள் எல்லாம் நனவாகக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆசைகள் பூர்த்தியாகும். ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கும். விவசாய பொருட்களால லாபமடையக்கூடிய நல்ல நாளா இருக்கு. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க பள்ளி கொண்ட பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய பேச்சுக்கள்ல நல்ல ஒரு இனிமை இருக்குங்க. கருத்துக்கள் வெளிப்படும். பேச்சு திறமையால காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. நண்பர்களோட உதவியும் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். பொருளாதாரத்துல ஏற்றமான சூழல் இருக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா பச்சை. அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல பதினோராவது இடமான லாபஸ்தானத்திலையும் மத்தியானத்துக்கு மேல விரயஸ்தானமான பனிரெண்டாவது இடத்துல ஆட்சி பெற்ற நிலையிலையும் இருக்கிறது சிறப்பு. விரயாதிபதி ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதுனால விரயங்கள் எல்லாமே இன்னைக்கு சுப விரயங்களா தாங்க இருக்கும். செலவுகள் அதிகமாக இருக்கும். சிக்கனமா செலவு செய்யறது நல்லது. தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடாம அமைதியா இருந்துருங்க. மனசுல சில நேரம் கவலையாகவும் சில நேரம் உற்சாகமான மனநிலையிலையும் இருப்பீங்க. பெண்களுக்கு பண விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கிறது நல்லதுங்க. லாபங்கள் அதிகமாக இருக்கும், அதுக்கேற்ற செலவுகளும் அதிகமாக இருக்கும். செலவுகளை சுப செலவுகளா மாத்திக்கிறது நல்லது. மாணவர்களுக்கு இன்னைக்கு தேவையில்லாத பேச்சுக்களால மனசு சங்கடப்படக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குதுங்க. பொறுமையா இருக்க வேண்டியது அவசியம். மக நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத விவாதங்கள்ல ஈடுபடாம மனச அமைதியா வச்சுக்கிட்டு ஒதுங்கி இருக்கிறது நல்லதுங்க. யாருக்கிட்டையும் பிரச்சனை பண்ணாதீங்க, வாக்குறுதி கொடுக்காதீங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. ஆரோக்கியத்துல சில தொல்லைகள் வரலாம், கவனமா இருங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாம் இன்னைக்கு சிறப்பா முடியுங்க. அரசாங்க அனுகூலம் இருக்கும். பொறாமைக்காரர்கள்ட்ட இருந்து ஒதுங்கி இருக்கிறது நல்லது. நிலுவையில இருந்த பணமெல்லாம் கைக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நடக்கிற விஷயங்கள் எல்லாம் இழுபறியா இருக்கிறதுனால பொறுமையா சோதிக்கக்கூடிய சூழ்நிலையில இருப்பீங்க. எல்லார்கிட்டையும் எரிஞ்சு எரிஞ்சு விழுகாம அமைதியா பேசுறது நல்லதுங்க. கோபத்தை குறைச்சுக்குங்க. தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடாதீங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல பத்தாவது இடமான கர்மஸ்தானத்திலையும் மத்தியானத்துக்கு மேல பதினோராவது இடமான லாபஸ்தானத்திலையும் ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. லாபாதிபதி ஆட்சி பெற்ற நிலையில பதினோராவது இடத்துல இருக்கும்போது தொட்டதெல்லாம் துளங்குங்க. நீங்க சாதாரணமா செய்யக்கூடிய விஷயங்கள்ல கூட அதிக பண வரவை பார்ப்பீங்க. லாபங்கள் அதிகமா இருக்கும். தொழில்ல நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களும் ஏதாவது ஒரு வகையில இன்னைக்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு முன்னேறுவதற்கான வழிமுறைகள் இன்னைக்கு உங்களுக்கு தெரியுங்க. தொழில்ல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். சொந்த தொழில் செய்யறவங்களுக்கும் நல்ல லாபம் இருக்கும். மாணவர்களுக்கு உழைச்சு முன்னேறணுங்கிற வேகம் இருக்குங்க. சுறுசுறுப்போட செயல்படுவீங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல உள்ள ரகசியங்களை அடுத்தவங்க கிட்ட சொல்லி வெளிப்படையா பேசுறத கொஞ்சம் குறைச்சுக்குங்க. தேவையில்லாத வாக்குவாதங்கள்ல ஈடுபடாதீங்க. மனசுல ஒரு குழப்ப நிலை இருக்குங்க. மறதி அதிகமா இருக்கும். விலை உயர்ந்த பொருட்கள்ல கவனமா இருங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும்.
ஹஸ்த நட்சத்திரக்காரங்க பெரிய நாயகி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உடலும் மனமும் நல்ல உற்சாகமான நிலையில இருக்குங்க. சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. வீட்டுல கலகலப்பான சூழல் இருக்கும். வீட்டுல உள்ளவங்க உங்ககிட்ட ஆறுதலா பேசுறது உங்களுக்கு பெரிய ஆதரவா இருக்குங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். செய்யற வேலைகள்ல கொஞ்சம் பொறுமையோட இருக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத கோபத்தை குறைச்சுக்கிட்டு வார்த்தைகள்ல கவனமா இருங்க. சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாம இருங்க. பிரயாணங்கள்லயும் கவனமா இருக்கணும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் இரண்டு ஐந்து. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல பாக்கியஸ்தானத்திலையும் மத்தியானத்துக்கு மேல கர்மஸ்தானத்திலையும் ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. விரயஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறதுனால விரயங்கள் இருந்தாலும் சுப விரயங்களா தாங்க இருக்கும். மங்கள நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான ஆரம்ப அறிகுறிகள் இருக்கும். தேவையான பொருள் வரவு இருக்குங்க. பண வரவிற்கு குறை இருக்காது. எடுத்த விஷயங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றமா முடியக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு வேலை இடத்துல உங்களோட திறமைக்கு நல்ல வரவேற்பு இருக்குங்க. சக ஊழியர்களால மதிக்கப்படுவீங்க. மனசுல நிம்மதியான ஒரு நிலை இருக்கும். மாணவர்களுக்கு இன்னைக்கு எதையுமே உங்களுக்கு முடியாததுன்னே சொல்ல மாட்டீங்க. எல்லா விஷயத்திலுமே உங்களோட முயற்சி அற்புதமா இருக்குங்க. முடிந்ததை சிறப்பா முடிச்சு நல்ல பேர் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சித்திரை நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பிடிவாத குணம் அதிகமா இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் பொறுமையா செய்யறது நல்லது. கூர்மையான ஆயுதங்கள்ல வேலை செய்யறவங்க கவனமா இருங்க. வண்டி வாகனங்கள்லயும் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய நல்ல நாளா இருக்கு. வருமானம் சிறப்பா இருக்கும். வருமா வராதோன்னு நினைச்ச பணம் கூட இன்னைக்கு கைக்கு கிடைக்குங்க. தேடி வந்து கொடுத்துட்டு போகக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறும். கொடுத்த வாக்க காப்பாத்த முடியும். வேண்டுதல்கள் பலிக்குங்க. பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. மலை சார்ந்த இடங்களுக்கு போய் பொழுத கழிக்கக்கூடிய நாளா இருக்குது. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று நான்கு. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இன்னைக்கு காலை பொழுது வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதா இருக்கட்டும் அல்லது புதிய முயற்சியாக இருக்கட்டும் மத்தியானத்துக்கு மேல செஞ்சீங்கன்னா சிறப்பா முடிஞ்சு நிறைவை கொடுக்குங்க. காலை பொழுது கஷ்டமான சூழ்நிலையை தான் கொடுக்கும். மனசுல ஒரு விதமான பயத்தை கொடுக்கும். தேவையில்லாத பிரச்சனைகள்ல இருந்து ஒதுங்கி இருக்கிறது நல்லது. வீண் வாக்குவாதங்கள்ல காலை பொழுதுல ஈடுபடாதீங்க.
பெண்களுக்கு காலையில கலக்கத்தை கொடுத்த ஒரு விஷயம் மத்தியானத்துக்கு மேல சிறப்பா முடிஞ்சு இன்பத்தை கொடுக்குங்க. மகிழ்ச்சியா இருப்பீங்க. குடும்ப ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு மனசுல இருந்த பாரம் குறையுங்க. ஏதோ ஒரு கட்டாயத்துக்காக செஞ்ச வேலைய மன நிறைவோட சந்தோஷமா முழுமையான ஈடுபாட்டோட செய்யக்கூடிய சூழ்நிலையில இருப்பீங்க. விசாக நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல்நிலையில எந்த தொந்தரவும் இருக்காதுங்க. சிலர் ஆன்மீக சுற்றுலா போற போகக்கூடிய எண்ணங்கள் இருக்கும். ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். இறை வழிபாடு இன்பத்தை கொடுக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பெரிய மனிதர்களால இன்னைக்கு நன்மைகள் நடக்குங்க. அவங்கள சந்திக்க வேண்டிய நேரத்துல சந்திச்சு உங்களோட காரியங்களை நிறைவேற்றிக்கிருவீங்க. அரசாங்க அனுகூலங்கள் சிலருக்கு கிடைக்கும். எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். மெருநிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு டிராவல்ஸ் கம்பெனி, மோட்டார் வாகனங்கள் வச்சு வேலை செய்யறவங்க எல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வருமானமும் லாபமும் அதிகமா இருக்கும். இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்ல லாபத்தை கொடுக்கும். உங்களுடைய ஆரோக்கியமும் இன்னைக்கு சீரா இருக்குங்க. நண்பர்களோட ஆதரவும் சிறப்பா இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் நீலம். அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல ஏழாவது இடத்துல இருந்தாலும் மத்தியானத்துக்கு மேல எட்டாவது இடத்துக்கு வந்து சந்திராஷ்டமத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால எந்த ஒரு புதிய முயற்சிகளையும் காலை பொழுதுல முடிச்சிடுறது நல்லதுங்க. முக்கியமான வேலைகளை காலை பொழுதுலயே முடிச்சிருங்க. மத்தியானத்துக்கு மேல இறைவனை வழிபட்டுக்கிட்டு அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. தேவையில்லாத பிரச்சனைகள்ல வாக்குவாதங்கள்ல ஈடுபடாம ஒதுங்கி இருக்கிறது நல்லது. பெண்களுக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாம் மகிழ்ச்சியை கொடுக்கும். இருந்தாலும் மன அமைதி இல்லாதது மாதிரி இருக்குங்க. பொறுமையா இருக்க வேண்டியது அவசியம். மாணவர்களுக்கு மனசு ஒரு நிலையில இருக்காதுங்க. தேவையில்லாத கலக்கமும் பயமும் இருக்கும். நண்பர்கள்ட்ட கூட எரிஞ்சு விழுகிற மாதிரி சூழல்கள் இருக்கும். கவனமா இருங்க. மூல நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பார்க்க விரும்பிய முக்கியமான ஒருத்தரை பார்க்க முடியாம போகலாங்க. தேவையில்லாத அலைச்சல்கள் இருக்கும். பிரயாணங்களால எந்த பிரயோஜனமும் இருக்காது. மனசு ஒரு ஆயாசமான நிலையில இருக்குங்க. உடல் ஆரோக்கியத்திலையும் கவனமா இருக்கிறது அவசியம். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு முயற்சியும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்குங்க. யாருக்கிட்டையாவது பண உதவிகள் கேட்டிருந்தீங்கன்னா அந்த பணம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களால முடிஞ்ச உதவிகளையும் அடுத்தவங்களுக்கு செஞ்சு மன நிறைவடைவீங்க. செல்வ நிலையில சிறப்பான உயர்வடையக்கூடிய அமைப்பு இருக்கு. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் விடிவு காலம் பிறக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. நண்பர்களால உதவிகள் கிடைக்கும்.
மனசு ஒரு உற்சாகமான சூழல்ல இருக்கும். இருந்தாலும் தேவையில்லாத விஷயங்களை மனசுல போட்டு குழப்பிக்கிறத விட்டுருங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு காலை பொழுதுல ஆறாவது இடத்துலயும் மத்தியானத்துக்கு மேல ஏழாவது இடத்துக்கு வந்து ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. ராசிய குரு பகவானும் பார்த்து சந்திரனும் பார்க்கறதுனால மனநிலையில நல்ல ஒரு உற்சாகமான சூழல் இருக்குங்க. குதூகலமா இருப்பீங்க. எந்த ஒரு வேலையும் மகிழ்ச்சியோட செஞ்சு முடிப்பீங்க. குடும்பத்திலையும் குதூகலமான சூழல் இருக்கும். கலகலப்பா இருப்பீங்க. கணவன் மனைவி ஒற்றுமையும் இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. பெண்களுக்கு சேமிக்கணுங்கிற எண்ணங்கள் இன்னைக்கு அதிகமாக இருக்கும். வாழ்க்கை துணையால யோகம் பெறக்கூடிய நல்ல நாளா இருக்கு. கணவரோட பாச மழையில நனைவீங்க. மாணவர்களுக்கு எதுலையுமே பெருமையாக உணரக்கூடிய நல்ல காரியங்கள் இன்னைக்கு நடக்குங்க. உங்களுடைய விஷயங்கள் உங்களுக்கே மகிழ்ச்சியை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்ப விஷயங்களையும் தொழில் ரகசியங்களையும் அடுத்தவங்க கிட்ட பகிராமல் இருக்கிறது நல்லதுங்க. குடும்ப பிரச்சனைகளை நண்பர் தானேன்னு சொல்லிக்கிட்டு அவங்க கிட்ட சொல்ல போய் அதுவே பெரிய பிரச்சனையில வந்து முடியலாம். கவனமா இருங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க கருமாரியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுக்கு பிடிச்ச சந்தோஷமான விஷயங்கள் இன்னைக்கு நடக்குங்க. பண பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். உடல் ஆரோக்கியமும் சிறப்பா இருக்கும். நாள்பட்ட வியாதிகள் எல்லாம் குணமாகக்கூடிய அமைப்பு இருக்கு. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் முடியாம இழுத்தடிக்கிறது மனசுக்கு ஏமாற்றமா கலக்கமா இருக்குங்க. கவலைகளை விட்டுட்டு இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துறது நல்லது. யாருக்கிட்டையும் கோபப்படாம அமைதியா இருங்க. சண்டை சச்சரவுகள்ல இருந்து ஒதுங்கி இருக்கிறது நல்லதுங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஒன்று இரண்டு. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் காலை பொழுதுல திரிகோணஸ்தானத்திலையும் மத்தியானத்துக்கு மேல சகாயஸ்தானத்திலையும் இருக்கிறது சிறப்பு. பனிரெண்டாவது இடமான விரயஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறதுனால செலவுகள் அதிகமாக இருந்தாலும் எல்லாமே சுப செலவுகளாக இருக்கும். செலவுகளுக்கு ஏற்ற வரவும் இருக்கும். பொருளாதாரத்துல ஏற்பட்ட கலக்க நிலை மாறுங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவு பொருளாதார வசதி ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு மனசுல பெரிய நிம்மதி ஏற்படக்கூடிய சூழல்கள் இருக்குங்க. பொருள் வரவு தாராளமா இருக்கும். தேவையான பொருட்களை தேவையான நேரத்துல வாங்கக்கூடிய வசதிகள் இருக்கும். மாணவர்களுக்கு குடும்பத்துல உள்ளவர்களோட அருமையை இன்னைக்கு புரிஞ்சுக்கிருவீங்க. நண்பர்களோட ஆதரவு இருக்குங்க. சிலர் கலை நிகழ்ச்சிகள், விளையாட்டு போட்டிகள்ல கலந்துக்கிருவீங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான சூழல் இருக்குங்க. பொருளாதார முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். வண்டி வாகனங்கள்ல போகும் பொழுதும் பிரயாணங்கள்லயும் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. தேவையற்ற பிரயாணங்களை தவிர்த்துடுங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொழில் வியாபாரத்துல நல்ல லாபமும் வருமானமும் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஊழியர்களோட ஒத்துழைப்பு இன்னைக்கு சிறப்பா இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள், ஆர்டர்கள்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பண பிரச்சனை இருக்காது. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்குங்க. தர்ம சிந்தனை இருக்கும். தான தர்மங்கள்ல ஈடுபடுவீங்க. தயிர் அன்னம் தானமா கொடுக்கறது நல்லது. தாயாரோட உடல்நிலையில அக்கறையோட இருக்கிறது நல்லதுங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு ஊதா. அதிர்ஷ்ட எண் மூன்று நான்கு. மீனராசி. மீனராசிக்கு காலை பொழுதுல சந்திரன் நான்காவது இடத்துலயும் மத்தியானத்துக்கு மேல ஐந்தாவது இடத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதும் சிறப்பு. லாபஸ்தானத்தை ராசி அதிபதியான குரு பகவான் பார்க்கறதுனால லாபங்களுக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. புதிய தொழில் தொடங்குறவங்களுக்கு சிறப்பான நன்மைகள் இருக்கும். இருந்தாலும் விரய சனியா இருக்கிறதுனால புதிய தொழில் தொடங்குறதுக்கு முன்னால உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து நல்லா ஆராய்ந்த பிறகு தொழில் தொடங்குறதுக்கு முயற்சிகளை செஞ்சீங்கன்னா சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு தாய் வழி உறவினர்களால நன்மைகள் நடக்குங்க. தந்தையாரோட அன்பும் ஆதரவும் சிறப்பா இருக்கும். பிள்ளைகளும் உங்களுடைய சொல் பேச்சை கேட்டு நடந்துக்கிருவாங்க. மாணவர்களுக்கு போட்டி பொறாமைகள் விலகுங்க. உயர்கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். விடாமுயற்சிகள் வெற்றிகளை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்குங்க. பொறுப்புகளை பொறுமையோட செஞ்சு முடிப்பீங்க. காரியத்துல கண்ணும் கருத்துமா இருப்பீங்க. குடும்ப ஒற்றுமை, வருமானம் எல்லாமே சிறப்பா இருக்கும். ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். புதிய நட்பு இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குங்க. நல்ல நண்பர்களோட ஆதரவு இருக்கும். நண்பர்களுக்காக நீங்க எடுத்த முயற்சி இன்னைக்கு உங்களுக்கு நல்லபடியா முடியுங்க. காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. கொடுத்த வாக்க காப்பாற்றுவீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க விநாயக பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நல்ல விசேஷங்கள்ல கலந்துக்கிருவீங்க. கோவில் திருவிழாக்கள்ல கலந்துக்கிறது, கோவில்களுக்கு போயிட்டு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பா இருக்குங்க. ஆடை ஆபரணங்கள் சேரும். நண்பர்கள் மூலம் உதவிகளும் ஆதரவும் சிறப்பா இருக்கும். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு பிரவுன். அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.